நல்லா பாருங்க, லைவை க்ளோஸ் பண்ணும்போது ஆள் வருவாங்க. ஐயோ, திரும்ப ஃபர்ஸ்ட் மாதிரி கமெண்ட் கிமெண்ட் வராமல் போயிட போகுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. வந்ததப்போ சுத்தமாக கமெண்ட்டே காட்டல. கண்ணான கண்ணே கண்ணா, வேலைலாம் முடிஞ்சிருச்சா? செல்வம் அண்ணா வீட்டுக்கு போயாச்சா? என்ன சாப்பாடு, என்ன சமையல்? பிரியாணி இன்னும் 2 தட்டு போயிருக்கும். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. பிரியாணினா என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த தட்டுலாம் பத்தாது. தாம்பாளா தட்டு தெரியுமா? தாம்பாளா தட்டு அதில் போட்டு சாப்பிட்ருப்பேன். இந்த புளி சாதம்ன்றதுனால இந்த தொட்டுக்க தட்டில் போட்டுன்னு வந்தேன், அதுலேயும் பிடிக்கல வச்சுட்டேன். புளி சோறு பிடிக்கலையா உங்களுக்கு? பிடிக்காது. புளி சோறு, தயிர் சோறு, தக்காளி சோறு, ஓ my God. ஆனால் அது கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நான் அதுக்காக சொல்ல வரல, எனக்கு புளி சாதம் பிடிக்காது. நான் என்ன பண்ணுறது? அது பட்னியாக கூட இருப்பேன், இந்த நாக்கு ஆட மாட்டேங்குது. ஹாய் சீதாண்ணி, வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? அப்புறம் பையன் என்ன பண்ணுறான்? அப்புறம் ராஜா அண்ணனுக்கு கால் பண்ணீங்களா? பேசுனீங்களா? அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, பேசுனீங்களா? ஏதாவது விசாரிச்சிங்களா? அண்ணன் பேசுனாங்களா? தெரியுமா எங்களுக்கு? தெரியும். தெரியுமா? சரி, தெரிஞ்சா சரி, தெரிஞ்சா சரி. நான் உங்களை கம்பல் பண்ணலை. ஓகே. சாதம், சாம்பார், முட்டை பொரியல். நேத்தும் அதானே சொன்னீங்க, இன்னைக்கும் அதே தானா? டிஃப்ரெண்டா செய்ய மாட்டீங்களா? ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்களா ராஜா அண்ணனை? பாவம் மனுஷன் ரொம்ப துடி துடி துடிச்சுப்பாயிருப்பாரு. கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. வேலை முடிஞ்சது, வேற இடம் மாத்திட்டாங்க. ஏன், என்னாச்சு? எதனால மாத்திட்டாங்க? என்ன காரணம்? கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை. கோழி குழம்பு சாப்பிட்டேன். நான் இங்க புளி சாதம், நீங்க கோழி குழம்பா? My God. நந்துமா போன் பேசினேன், சர்ஜரி முடிந்தது நல்லபடியாக. ஆமா ஆமா ஆமா, காலையில 10 மணிக்கு நான் கால் பண்ணேன். இப்பதான் கூட்டிட்டு போயிருக்காங்க நந்து, பிளட்டுக்காக நான் போறேன்னு சொன்னாரு. அப்புறம் சரி நானே என்ன பண்ணேன், சரி எல்லாம் முடிஞ்சிருக்கும், சரி இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாரு கால் பண்ணலாம்னு சொல்லி 4:30 கால் பண்ணேன். இன்னும் முடியலன்னாரு. ஐயோயோ. அப்புறம் சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் அவரே 5:30 மணிக்கு கால் பண்ணாங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு நந்து அப்படின்னாரு. சரி நான் ஃபீல் பண்ணாத, நல்லபடியா முடிஞ்சிருச்சு, சரியாயிடும் அப்படின்னு. பாவம் நந்து மகாராஜா அண்ணா. ஆமா, அந்த இடத்துல நின்று பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கால் வலி என்னன்னு. ரொம்ப கஷ்டம் கஷ்டம், வாயில சொல்ல முடியாது.
தனியா நின்று ரொம்ப எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். அதான் சொல்றேன், பொம்பளைங்க எல்லாத்தையுமே சமாளிச்சிருவாங்க, வலியையும் தாங்கிப்பாங்க. அவங்க வந்து பார்க்க தானே உருவமே தவிர்த்து அவங்களுக்கு அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் இருக்காது. ரொம்ப கஷ்டம். நாளைக்குள்ள சரியாயிடும். ஓ my God. ராஜா அண்ணா அம்மாவை இன்னும் பார்க்கவில்லை. ஆமா பார்க்கல, நாளைக்கு பார்க்கறேன்னாரு. அவர் முடியல, பார்க்க முடியாது இந்த சூழ்நிலையில. ஆமா அது ஐயோ அண்ணி என்னாலையுமே அந்த இடத்துல நின்று பாருங்களேன், கஷ்டம். அதனாலதான் அவரு பார்க்காம இருக்கிறதே நல்லது. நாளைக்கு பார்க்கட்டும், பரவாயில்ல. ஓ my God. சொல்லுங்க செல்வம் அண்ணா, சொல்லுங்க. இன்னும் பிரதீப் காணோம், வேலைக்கு போயிருக்கானா? நைட்டு வருவானா? ராஜா அண்ணாவிற்கு அம்மா குழந்தை போல. ஆமா. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான கண்ணா பொன்னான பையா பூ போல நீ வரவா. ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஹாய் கமலேஷ், வாங்க. ஹாய் நந்தினி, இரவு வணக்கம். வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன சமையல் இன்னைக்கு? அண்ணன் நல்லா இருக்காங்களா? அவங்க நல்லா இருக்காங்க. அண்ணனோட அம்மாவுக்கு சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிருக்காங்க. ராஜா அண்ணா வருவாங்க தெரியுமா செல்வம் அண்ணா? அவங்களுக்கு நந்துமா இனிமேல் தான் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ள வேண்டும். ஆமாம், அதை தான் நானும் போன்ல சொன்னேன். அண்ணா இதோட முடியல.